அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது காயத்ரி மந்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நிம்மதியும் காரிய வெற்றியும் தரும் காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரத்தினை உச்சரித்தால் காரிய வெற்றி கிடைக்கும். தினமும் காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து வருபவர்களுக்கு அஷ்டமா சித்திகளும் கைகூடி வரும் என்று பல முனிவர்களும் அனுபவபூர்வமாக உணர்ந்துள்ளனர். மந்திர வழிபாட்டில் காயத்ரிக்குத்தான் முதல் இடம். காயத்ரி ஜபம் செய்யாத எந்த ஜபமும் ஆராதனையும் பயனற்றது. காயத்ரி மந்திரம் ஜபிக்கப்பட்ட பின்னரே பிற மந்திரங்கள் ஜபிக்கப்படுகின்றன. நம் மனதில் நினைத்த காரியம் வெற்றி பெறவும் வாழ்க்கையில் சுகமும் சந்தோஷமும் கிடைக்கவும் தினந்தோறும் காயத்ரி மந்திரத்தினை உச்சரிக்கலாம். தினசரியும் காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கு அஷ்டமா சித்திகளும் கைகூடி வரும், சகல ஐஸ்வர்யங்களும் மன நிம்மதியும் கிடைக்கும் என்பதை பலரும் அனுபவபூர்வமாக உணர்ந்துள்ளனர். காயத்ரி என்பதற்கு தன்னை ஜபிப்பவனை காப்பாற்றுவது என்று பொருள். இதை ஜபித்து வர எல்லாவித ஆபத்துக்களும் நீங்கும். மற்ற எல்லா மந்திரங்களுக்கும் தாய் போன்றவள் காயத்ரி. காயத்ரி மந்திரத்திற்கு சாவித்ரி என்றும் சரஸ்வதி என்றும் பெயர்கள் உண்டு. இந்த மந்திரம் காலையில் காயத்ரிக்காகவும், நடுப்பகலில் சாவித்ரிக்காகவும், மாலை சந்தியாவந்தனத்தில் சரஸ்வதிக்காகவும் ஜபிக்கப்படுகிறது. காயத்ரி மந்திரத்தை இந்த பூமிக்கு அறிமுகப்படுத்தியவர் விஸ்வாமித்திரர். அவர் ஆகாயத்தில் சூட்சும ஒளியாக தியான நிலையிலிருந்து இதனை கண்டறிந்தார். காலை, மதியம், மாலை சந்தியாவந்தனம் செய்து வரும் பிராமணர்கள் கூட காயத்ரி மந்திரத்தினை ஜபிக்கின்றனர். காயத்ரி மந்திரத்தை குருவின் மூலம் உபதேசம் பெற்று ஜபிக்கலாம். காயத்ரி மந்திரத்தை ஜபிப்பவர்கள் ஒழுக்க நெறியுடனும் உள்ள தூய்மையுடனும் இருக்க வேண்டும். நாம் பல மந்திரங்களை கேட்டும் ஜபித்தும் தியானித்தும் வந்துள்ளோம். ஆயினும் காயத்ரி என்னும் மந்திரம் மட்டும் தலையாய மந்திரம் என்றும் மூத்த மந்திரம் என்றும் கூறுகின்றார்கள். கீதையில் கண்ணன் மந்திரங்களில் நான் காயத்ரி என்கிறார். ஏன் மற்ற மந்திரங்கள் காயத்ரி மந்திரத்தை விட சக்தி குறைவா என்ற எண்ணமும் எழுகின்றது அல்லவா? ஓம் பூர் புவஸ்ஸுவ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரஜோதயாத். அப்படி என்ன ஓர் விஷயம் அடங்கியுள்ளது இம்மந்திரத்தில் என்ற கேள்விகளும் உங்கள் மனதில் எழும். அதையும் தெரிஞ்சுக்கோங்க. 24 அட்சரங்களை கொண்டது இந்த காயத்ரி மந்திரம். இதை தினசரி ஜபித்து வந்தால் பூர்வ ஜென்ம பாவங்கள் அகலும், சக்திகள் பெருகும், வைராக்கியம் உண்டாகும். காயத்ரி என்பதற்கு தன்னை ஜபிப்பவனை காப்பாற்றுவது என்று பொருள் அல்லவா? இதை ஜபித்து வர எல்லாவித ஆபத்துக்களும் நீங்கும். மற்ற எல்லா மந்திரங்களுக்கும் தாய் போன்றவள் காயத்ரி. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.